ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வக சர்வ வித்பானு விஸ்வக்ஷேனோ ஜனார்த்தனக வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்க வேதாங்கோ வேத வித்கவிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது திருநாமம் அவ்யங்கஹ. அதாவது என்னென்னா சொல்லும் முறை பார்த்தாங்கன்னா அவ்யங்காய நமக. அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா முழுமையான அங்கங்களை கொண்டவர். என்ன இது ஒரு க இது வந்து நம் எம்பெருமானுடைய பெருமைகளும் இதனுடைய கதைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அதாவது என்னென்னா ஒரு பெரிய உப உபனிஷத்தில் வந்து ஒரு ப ஒரு உபனிஷத்தில் வந்து ஒரு ஐந்து முனிவர்கள், ஒரு ஒரு முனிவர்களும் பேரும் அப்புறம் நான் சொல்கிறேன். ஐந்து முனிவர்கள் ஒன்று கூடி நம்முடைய ஆத்மா என்பது என்ன, இறைவன் யார் என்று விவாதம் நடத்தினார்கள். எவ்வளவு பேசியும் இவ்விஷயத்தில் தெளிவு ஏற்படாமையால் அருண் அருண் அருண முனிவரின் புதல்வனான உத்தாலகரையை அணுகினார்கள். அவர் உத்தாலகரை இவ்விஷயம் அடியனுக்கு முழுமையாக தெரியாதையா. அதாவது கேகய தேசத்து அரசனான அஸ்வபதிதான் ஆத்மா, இறைவன் இவற்றையெல்லாம் பற்றி நன்கு அறிந்தவர். வாருங்கள், நாம் அனைவரும் அவரையே போய் அணுகி கேட்போம் அப்படின்னு அவர் அந்த அஞ்சு முனிவரோடு சேர்ந்து இந்த ஆறு முனிவரும் போகிறாங்க. போயிட்டு அவர் சொ அப்போ வந்து அவர் யாகம் வள யாகம் வந்து செய்து கொண்டிருந்தார். யாகம் செய்ய செய்கிற அந்தணர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் தட்சணையும் உங்களுக்கும் நான் தருகிறேன், நீங்கள் ஆறு பேரும் இந்த யாகத்தை நடத்தி தர வேண்டும் என்று வேண்டினார்கள். ஆனால் இந்த ஆறு முனிவர்களும், ஐயா, எனக்கு பொண்ணோ பொருளோ எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு நீங்கள் ஆத்மாவை பற்றி இறைவனை பற்றியும் உபதேசம் செய்யுங்கள், அதுதான் நாங்கள் விரும்பும் தட்சிணை என்றார்களாம். ஆன்மீகத்தில் அவர்களுக்குள்ள நாட்டத்தை கண்டு மகிழ்ந்த அஸ்வபதி முதலில் ஒரு ஒரு சீடனாக கேட்டார். எதை நீங்கள் தெய்வமாக வணங்குகிறீர்கள் என்று முதல் முனிவரிடம் கேட்டார். நான் வந்து சொர்க்கத்தை வணங்குகிறேன். ரெண்டாவது முனிவர் கேட்டார். கேட்டவுடனே அவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் வந்து சூரியனை வணங்குகிறேன். அடுத்தது அவர் இன்னொருத்தவர் கேட்டால் நான் காற்றை வணங்குகிறேன், இன்னொருத்தவர் ஆகாயத்தை வணங்குகிறேன், இன்னொரு தண்ணீரை வணங்குகிறேன், இன்னொருவர் வந்து அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும், இன்னொருத்தர் பூமியை வணங்குகிறேன். இப்படி நாங்கள் தெய்வமாக கருதி வணங்குவதாக கூறினார்கள் ஒவ்வொரு ஆறு முனிவர்களும் ஒவ்வொருத்தர். அது பஞ்சபூத சக்திகள் தானே. அதை கேட்ட அஸ்வத்பதி, நீங்கள் நீங்கள் யாருமே தெய் இறைவனை முழுமையாக வணங்கவில்லை. வெறும் சொர்க்கலோகத்தையும் பூமியையும் சூரியனையும் ஆகாயத்தையும் இறைவனாக எண்ணி வழிபட்டால் இம்மை பயன்கள் மட்டும் கிடைக்கும். சொர்க்கலோகத்தை தலைய சொர்க்கலோகத்தை தலையாகவும் சூரியனை கண்ணனாகவும் சூரியனை கண்ணாகவும் காற்றை மூச்சாகவும் ஆகாயத்தை இடுப்பாகவும் தண்ணீரை வயிறாகவும் பூமியை பாதாளமாகவும் கொண்டு முழு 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 வடிவமாக இறை இறைவனை வணங்கினால்தான் முக்தி அடைய முடியும். இவ்வாறு ஜீவாத்மாக்களுக்குள் ஆத்மாவாக இருக்கும் இறைவனை தியானித்து ஜீவாத்மாக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவனுக்கு மேன்மை சேர்ப்பதற்கு சேர்ப்பதற்காக ஏற்பட்டவர்கள் என்று ஞானத்தோடு உபாசனை செய் செய்வித்தால் செய்தால் தீயிலிட்ட பஞ்சு போல் நம் பாவங்கள் எரிந்து போகும் என்றாராம். மேலும் பூரணமாக இயங்கும் இறைவனை இறைவனை பகுதிகளாக பிரித்து உபதா உபாசித்தால் பலனும் குறைவாக கிட்டும் எனவும் குறையொன்றுமில்லை. இறை இறைவனை இறைவனை பகுதிகளுக்கு அப்பாற்பட்டவர் முழுமையானவராக உபதா அதாவது உபாசித்தால் மட்டுமே முழுமையாக பலன் கிடைக்கும் என்று விளக்கினார். அதாவது என்னென்னா, பூரணமாக இறைவனை வணங்கணும். நம்ம இப்போ நானே இப்போ நானே வந்து ஒரு ஸ்லோகம் படிக்கிறேன்னா எங்கேயோ கவனத்தை வச்சுட்டு நம்ம படிப்போம். அதுக்கு வந்து நமக்கு பலன் குறைவு தான். நானே நினச்சிப்பேன், இன்றைக்கி படிக்கிற ஸ்லோகம் கான்சன்ட்ரேஷனாக படித்தா நல்ல பலன் நினைப்போம். பூரணம் இல்லாமல் படித்தோம்னா இன்றைக்கி என்னத்தை பலன் கொடுக்க போகிறார் இறைவன் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதனால் இவர் என்ன செஞ்சார்னா, இப்படி கோவில்களில் இறைவனுடைய விக்கிரகத்தை வணங்கும் போது இது வரையறுக்கப்பட்ட வெறும் விக்கிரகம் என எண்ணி வணங்காமல் வரையறுக்க வர வரையறுக்கப்பாற்பட்ட இறைவன் இந்த வடிவில் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து வணங்க வேண்டும் என்று பெரியோர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். விக்கிரகத்தை முழுமையான இறைவன் என உணர்ந்து வழிபட்டால்தான் முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ நம்மளே தவம் செய்கிறோம், அதை முழுமையாக நினச்சி வழி தவம் செய்யணும் அப்படின்றாங்க. வேதத்துக்கு ஆறு அங்கங்கள் உள்ளன. அவை சிக்ஷை, என்ன வியாக்க வியாக்கரணம், நிர் நிருத்தம், சந்தஸ், ஜோதிடம், கல்பம். இந்த ஆறு அங்கங்களை சரீரமாக உடையவனாகவும் இறைவனை தியானிக்கும் முறை உள்ளது. சந்தஸை சந்தஸை திருவடிகளாகவும், நிருத்தியை காதுகளாகவும், சிக்ஷை சிக்ஷையை மூக்கு மூக்காகவும், ஜோதிடத்தை கண்களாகவும், வியாக்கரணத்தை வாயாகவும், கல்பத்தை கரங்களாகவும் கொண்டவனாகவும் இறைவனை தியானிக்கலாம் என்று கூறுகிறார் அஸ்வபதி. தெரியுதா? ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் புரிஞ்சு அதை ஒவ்வொன்றையும் நினச்சி இறைவனுடைய ஒவ்வொரு பாகத்தையும் நம்ம வணங்கணும் அப்படின்றாரு. அனைத்துலகங்களையும் அவ்வாறே வேதத்தில் அனைத்து அங்கங்களையும் தனது அவயங்களாக கொண்டு குறையில் குறைவில்லாத முழுமையானவராக திருமால் விளங்குவதால் அவ்யங்க என்று அழைக்கப்படுகிறார். அதாவது என்ன சான்ஸ்கிரிட்லன்னு பார்த்தாங்கன்னா, வியங்க என்றால் ஊனம் அல்ல அல்லது குறைபாடு என்று பொருள். அவ்யங்க என்றால் குறையில்லாத முழுமையான வேத அங்கங்களை தன் அங்கங்களாக கொண்டவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி முப்பத்தி ஓராவது திருநாமம். அவ்யங்காய நமக என்று தினமும் சொல்லி வரும் அடியவர்களுக்கு வாழ்க்கையில் முழுமையான நண்பர் நன்மைகளை ஏற்படும் ஏற்படும்படி நம் எம்பெருமாள் நமக்கு அருள் புரிகிறார். அதாவது தெரியுதா இது என்னன்னு கேட்டாங்கன்னா, நம்மளே இப்போ வந்து எனக்கெல்லாம் இப்போ நான் கண்ணை மூணுன்னா அப்படியே கிருஷ்ணாவை வந்து நம்ம ஒரு ஒரு அங்கமாக அந்த குட்டி குழந்தையா அப்படியே வர மாதிரி, வெண்ணெய் எடுத்து பலராமன் சகோதரோட சாப்பிட்ற மாதிரி நம்ம இப்படியெல்லாம் மனசில் அப்படியே பாவனை தான் நம்மளுடைய தவம்ன்றது. என்னென்னா பாவனை. பாவனை விண் சக்தி, மண் சக்தி, மேலே சந்திரன், சூரியன், இதெல்லாம் நம்ம பாவனையில் செஞ்சு அங் அந்த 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 பஞ்சபூத சக்தி, நவகிரக சக்திகிட்டேருந்து நம்ம வந்து அனைத்து சக்திகளையும் நம்ம உடம்புக்குள்ளே பெறுகிறதா நம்ம பாவனை செஞ்சால் கட்டாயம் அது நடக்கும். இப்போ நம்ம சொல்வோம்ல, நான் உங்களை நினச்சேன், நீங்கள் கரெக்டாக ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களை நேற்று தான் நினச்சேன், கரெக்டாக இன்றைக்கி வந்துடுறேங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியம் அப்படின்றோம்ல. அது வந்து ஒரு பாவனை, ஒரு ஒரு நொடி பாவனையிலே நடக்குது. அப்போ அந்த பாவனையை வந்து நம்ம வந்து இப்போ எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை கவலைன்னு இருக்கும்போது அப்படியே எனக்கு வந்து கண்ணை நான் கண் கலங்கும் போது என்னுடைய இறைவன் வந்து என் கண்ணை வந்து அப்படியே தொடச்சி விட்ற மாதிரி எனக்கு கனவெல்லாம் வரும். அப்போ வந்து ரொம்ப மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதுதான் ஒவ்வொன்றையும் நம்ம பாவனையாலேயே நம்ம எல்லாத்தையும் கொண்டு வரலான்றது தான் இந்த அவ்யங்காய முழு உருவத்தையும் நம்ம நினைக்கிறது ஒரு அவ்யங்காய நமக அப்படின்னு சொல்லணும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. மாயையை மறந்து நம்முடைய மாயக்கண்ணனை நாம் அனைவரும் நினைப்போம். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.